தவறின் மீது குடிகொண்டு தவிக்கத் தொடங்கும் சில நிமிடங்கள், தவித்ததில் பிறந்த உணர்வுகள், தலைவலி அல்ல, காதல்தான். அவளின் விழி பார்த்த நொடியில் அவளுக்கே சொந்தமானேன். ஆனால் சொல்லவில்லை. நீ நல்ல நண்பன் என்று அவள் சொன்ன அந்த வார்த்தையில் நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்தது. அதுவே தவறாகிப் போனது. சில உண்மைகளைச் சொல்ல சரியான நேரம் வந்திருக்கும். நான் நேரத்தை தவற விட்டேன். ஒருவேளை அன்றே காதல் சொல்லியிருந்தால் அவள் எனக்கு கிடைத்திருப்பாளோ என்னவோ. ஆனால் அதுவே என் வாழ்வில் நினைவுகளின் தலைப்பாகிப் போனது. மறுபடியும் காதல் சொன்னபோது அவள் இதயம் வேறு செடியில் பூத்திருந்தது. தவறு செய்யும் போது வாழ்க்கை சுவாரஸ்யமாகிறது. இதில் என்ன சுவாரஸ்யம்? இதுதானே துக்கம். ஆனால் வாழ்வில் எந்த உணர்வும் இல்லாமல் வாழ்வதை விட காதல் தோல்வியுடனாவது வாழ்வதே சுவாரஸ்யம்.